நம்ம வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ஸோ வந்து பகோடா குழம்பு வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வு ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம கடாயை வச்சிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு. டப்பு டப்பு வெடிக்க போகுது. நம்ம கடுகு போட போகிறோம்.
நல்லா எரியுதாப்பா இப்போ கேஸு? ஆ.
இப்போ நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். அப்பா, சூப்பராக இருக்குல்ல? ஸ்மெல் தூக்குது. அப்பன்ட்டா நல்லா இருக்கு. இப்போ நம்ம கலரிக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்ம தயாரித்து வச்ச வெங்காயம் வைக்கட்டும். ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல ஸ்பைசியாக? இப்போ நம்ம வச்சிடலாம். சூப்பராக இருக்கு பார்க்க. நம்ம முடிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சு வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். நல்லா கலரிக்கணும். சூப்பராக இருக்குல்ல ஸ்பைசியாக? இப்போ நம்ம சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் கொஞ்சமாக போடுங்க, போதும். நல்லா இருக்குல்ல? இப்போ நம்ம கலரிக்கலாம் நல்லா. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இது வாஷ் பண்ணிக்கணும்.
வாஷ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதில் நம்ம அப்படியே போட்டோம்னா அந்த அழுக்கு மட்டும் அப்படியே இருக்கும். அதனால நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்படி காட்டு.
இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் பாருங்க. இப்போ போட்டுக்கலாமா? சூப்பராக இருக்குல்ல ஸ்பைஸியா?
உங்கள் வீட்டில் யார் யார் எப்படி செய்வீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பகோடா குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டொமேட்டோ போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணு, ஸ்கிப் பண்ணு.
இப்போ நம்ம இது வந்து என்னதுன்னு தானே பார்க்குறீங்க. தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கோம்.
ஜீரகம்,
இப்போ நம்ம அதை தான் வந்து போட போகிறோம்.
ஜீரகமும் இருக்குது,
ஜீரகமாக இருக்கும், ஜீரகமும் இருக்குது.
ஜீரகமும் இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல ஸ்பைஸியாக. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கலரிக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா ஸ்பைஸியாக கலக்கிக்கலாம்.
இதில் கொஞ்சம் தண்ணி
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பகோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கணும், போட்டுக்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குல்ல. இப்போ நல்லா ஸ்பைஸியாக கலரிக்கலாம்.
இப்போ மூடி விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே பார்க்கலாம் எப்படி இருக்கு.
இப்போ மூடி விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. முடிக்கலாமா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது குழம்பு ரெடி. பாருங்க. ஆஹா, லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். குழம்பும் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லியும் ரெடி. பாய்.